வணக்கம் தோழர்களே, உண்மையை காக்கும் 9 கிரகங்கள். தோழர்களே, நான் தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியல் பூர்வமான செயல்பாடுகளை ஆராய்ந்து அனுபவித்து சொல்லி வருகின்றேன். என்னுடைய Anu Ogam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை லைக் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். ஆறு அறிவு படைத்த மனிதன். உலகத்தில் உள்ள உயிராசிகள் 80 லட்சமான உயிரினங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். 80 கோடி உயிரினங்களை கூட இருக்கலாம் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் பாதுகாப்பு 9 கிரகங்கள். உண்மையை காக்கும் 9 கிரகங்கள். இதுதான் உலக உயிர்களின் நியதி. உலக உயிர்களின் நியதி என்பதை நான் வற்புறுத்தி சொல்கிறேன். 10,000க்கும் மேற்பட்ட சாதகர்களுக்கு நான் பயிற்சி செய்து கொடுத்திருக்கின்றேன். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகா. அப்போது உறங்கும் நிலையில் உள்ள ஒரு முத்திரையில் நம் உடல் உறுப்புகளை நினைவு கூறும் ஒரு மந்திரம் சொல்லியிருக்கிறது. அந்த மந்திரம் என்பது தமிழா அல்ல மற்ற மொழியா எனக்கு தெரியாது. நான் கற்றுக்கொண்டது மந்திர மொழி என்று தான் தெரிகிறது. அப்போது அந்த உடலை ஒவ்வொரு உறுப்புகளையும் நினைவு கூர்ந்து வரும்போது அந்த நினைவை 3 மாதம் பதிவு செய்தால் அந்த சக்தி நமக்கு கனவில் வெளிப்படும். எந்த சக்தி இருந்தாலும் சரி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட, மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியை நாம் கடவுள் என்று வணங்குகின்றோம். அந்த கடவுளின் சக்தி நமக்கு கண்ணுக்கு கனவில் தெரியும். அதை நான் அனுபவித்து தான் சொல்கின்றேன். அதே போல் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகாவை ஒரு 3 மாதம் 6 மாதம் செய்து ஒன்று குண்டம் இனினி எனக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடலிற்கு வந்துவிட்டது என்று சொல்வதற்காக நமக்கு அந்த சக்தியை வெளிப்படுத்தி காட்டுகிறது. இப்போது நான் சொல்வது என்னவென்றால், உண்மையை காக்கும் 9 கிரகங்கள். தோழர்களே, மனிதன், ஆறு அறிவு படைத்த மனிதன் ஏமாற்று வேலையும் செய்கிறான், ஒருவனுக்கு ஒருவன் உதவியும் செய்கிறான். இப்படி பல்வேறு விதமான செயல்பாடுகளில் பல்வேறு விதமான தனித்தனி மனித உருவங்கள், மனித கலாச்சாரங்கள் இருக்கிறது.
நான் ஏதோ இந்து மதத்துக்கு மட்டும் சொல்வதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உலகில் உள்ள, இந்தியாவில் உள்ள பல்வேறு மதத்தை சார்ந்த மனிதர்களுக்கு நான் யோகாவை கற்றுத்தந்திருக்கின்றேன். அப்படி கற்றுத்தரும்போது 50 பேர் 100 பேர் அமர்ந்து கற்றிருக்கிறார்கள். அந்த நினைவு கூறும் உறுப்புகளை நினைவு கூறும் மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது பலர் என்ன சொல்வார்கள், எனக்கு தெய்வம் இல்லை, தெய்வத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, எனக்கு மரத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை, சூரியன் மீது நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை, எனக்கு தாய் தந்தை மீது நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எந்த நம்பிக்கை இருக்குதோ அதை வேண்டி உங்களுடைய உறுப்பை நினைவுபடுத்துங்கள் என்று சொல்வேன். அதே போல் பல்வேறு குற்றவாளிகளுடன் நான் உரையாடி இருக்கின்றேன். அப்போது அவர்கள் சொல்வார்கள், நான் கடவுளை வேண்டிக் கொண்டுதான் இந்த குற்றத்தை செய்தேன், ஆனால் கடவுள் என்னை காப்பாற்றவில்லையே என்று புலம்புவார்கள். மனிதர்களே, ஆறறிவு படைத்த மனிதன் இப்படி ஏன் குற்றம் செய்கிறான் என்றால், பலரும் குற்றத்தை செய்துவிட்டு பொய்யை மறைப்பதற்காக சாமி சத்தியமா, கடவுள் சத்தியமா அப்படின்னு பொய் சொல்வாங்க. ஆனால் அவன் சொல்வது பொய்யா உண்மையா என்பது 9 கிரகங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கும். உருவ வழிபாட்டினால் சாபத்தை நீக்குமா? அப்படி என்றால் எந்த உருவமும் சாபத்தை நீக்க முடியாது. சாமிக்கு என்று தங்கத்தில் சிலை செய்து அதை வழிபட்டாலும் குற்றம் செய்தவன் தப்பிக்க முடியாது. அது 9 கிரகங்களின் செயல்பாடு. ஊமைகள் இயங்குவதும் உண்மைகள் தூங்குவதும் கிடையாது அப்படி என்று ஒரு கவிஞர் சொல்கிறார். உண்மைகள் தூங்குவதும் ஊமைகள் இயங்குவதும் நானா பார்த்திருப்பேன் என்று ஒரு கவிஞன் பாட்டு எழுதியிருக்கின்றார். அப்படிதான் உண்மை ஒரு நாளும் உறங்காது. உண்மை உண்மை தோற்றதும் கிடையாது, பொய்மை வென்றதும் கிடையாது என்பது ஒரு கவிஞர், அந்த கவிஞர் எழுதியிருக்கிறார். இப்படி நான் அனுபவத்தில் பார்த்து சாபத்தை நீக்கும் சாமி உண்டா என்று ஒரு பதிவு போட்டிருக்கின்றேன். அப்படி சாபத்தை நீக்கும் உலகத்தில் எந்த சாமியும் கிடையாது. 9 ஓம் நம சிவாயா என்பதை தமிழன் கண்டுபிடித்து ஓம் என்றால் ஒன்பதும் என்று நான் பல்வேறு கட்டங்களை சொல்லி வருகின்றேன். ஓம் நம சிவாய, 9 கிரகங்களாலான நம்ம சீவத்தை 9 கிரகங்கள் தான் கண்காணித்து வரும். மனிதர்கள் பார்த்து 9 கிரகத்தின் உருவத்தை வடித்து அதை ஒரு சங்கிலியால் பூட்டி அதை சுற்றி வந்தால் நமக்கு எல்லா தோஷமும் நீங்கிவிடும், எல்லா கஷ்டமும் நீங்கிவிடும் அப்படி என்று சொல்லுகிறார்கள். 9 கிரகங்களால் கிரகங்களை பூட்டி வைக்க முடியாது, அதை சுற்றி வர முடியாது. 9 கிரகங்கள் என்பது பூமி, சூரியன் உட்பட 9 கிரகங்கள், 9 கோள்கள் சொல்கிறார்கள். இப்போது மனிதன் வாழக்கூடிய இடம் 6 கண்டம் என்று சொல்கிறார்கள். 6 விதமான பூமியை கடலால் பிரித்து வைத்து வாழ்வதால் அது 6 கண்டம் என்று சொல்கிறோம். 6 கண்டம் என்று சொல்கிறோம். 9 கிரகங்கள் இருப்பதை தமிழன் கண்டுபிடித்து 9 கிரகங்கள் நம்மை உருவாக்கியுள்ளது என்று தமிழன் ஓம் நம சிவாயா என்ற ஒரே சிறிய மந்திரத்தால் சுட்டி காட்டியிருக்கின்றான். தோழர்களே, குற்றம் செய்தவன் யாராயிருந்தாலும் ஒரு கடவுளை கும்பிடுவதற்கோ, நான் இந்து கடவுள் மட்டும் இல்லை, உலகில் உள்ள எல்லா கடவுளையும் சொல்கின்றேன். நான் பல்வேறு மதங்களுக்கும் பல்வேறு இறை வழிபாடு சொல்லக்கூடிய செய்யக்கூடிய நபர்களுக்கும் யோகாவை கற்றுத்தரும்போது நான் அனுபவித்து சொல்கின்றேன். அனுபவித்ததை யார் குற்றம் செஞ்சாலும் எந்த கடவுளும் யாரையும் காப்பாற்றுவது கிடையாது. 9 கிரகங்கள் உண்மையை ஒருபோதும் மறைக்காது. எனவே ஒருவன் பசிக்காக இப்போது ஊடகத்தில் பார்த்து வருகின்றேன். செத்த மனிதனை தீயிலிட்டு கொளுத்தி அதை சாப்பிடுகிறான் என்று நான் இப்போது கேள்விப்பட்டு வருகின்றேன், யூடியூப் மூலமாக தெரிந்து கொண்டேன். அதே போல் உயிரோடு உள்ள மனிதனை அவனுடைய சொத்து அபகரிப்பதற்கோ அவனிடம் இருக்கும் பணத்தை அபகரிப்பதற்கோ அடித்து விட்டோ கொலை செய்து விட்டோ ஏமாற்றி பார்க்கின்றான். அல்லது ஒரு பொருளோ நிலத்தையோ அசையா பொருளையோ ஏமாற்றுவதற்காக ஒருவன் குற்றம் செய்கின்றான். செய்துவிட்டு கடவுளிடம் போயிட்டு நான் குற்றம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு, என் அவனுடைய சாபத்திலிருந்து நீக்கிவிடு என்று வேண்டினால் எந்த கடவுளும் நீக்காது. அது 9 கிரகங்களால் உறுதி செய்யப்பட்ட உண்மை. உண்மையை ஒருபோதும் யாராலும் தடுக்க முடியாது. எந்த சக்தியும் மனிதனால் உருவாக்க முடியாது. அது 9 கிரகங்கள் செய்யும் வித்தை. எனவே உண்மையை மறைப்பதற்கு எந்த கடவுளும் உலகத்தில் கிடையாது. ஏதோ அந்த சொல்லும்போது மனம் திறந்து நான் உண்மையை இயற்கையாக ஒத்துக்கொண்டு வேண்டுகிறேன் என்று நம்பிக்கையோடு அன்று சில நாள் வாழலாம். ஆனால் ஒரு நாளைக்கு அவன் வீழ்வான் என்பது நான் அனுபவித்து பார்த்திருக்கின்றேன். தோழர்களே, உண்மையை மறைப்பதற்காக உருவத்தை வெளிப்படுவதோ, உருவமல்லாத இயற்கையை வழிபடுவதோ, மரங்களை வழிபடுவதோ, எதை வழிபட்டாலும் அடுத்தவன் சாபத்திலிருந்து விடுபட முடியாது என்பது அது 9 கிரகங்களின் சக்தியால் தான் முடியும். அதை நீக்கவும் எந்த சக்தியும் கிடையாது. உண்மை என்றும் ஓங்கும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், சூது தன்னை உண்மை கவ்வும், இறுதியில் நீதியே வெல்லும் என்று. அப்படி அதுதான் உண்மை. ஒரு மனிதன் கோவிலுக்கு போனால் சாமி விலகிவிடும் என்று சொல்கிறான். எந்த சாமி எங்கிருந்து விலகுகிறது? அவன் உலகிலுள்ள உயிரினங்கள் எல்லாமே இயற்கையால் வடிவமைக்கப்பட்டு பிறக்கின்றான். மனிதன் சாதி மத பேதம் வேற்றுமையெல்லாம் மனிதனுக்குள் தான் இருக்குமே தவிர இயற்கை சக்திக்கு 9 கிரகங்களுக்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது. தமிழன் வாழ்ந்த கீழடியில் சொல்வது போல் தான் உண்மை உள்ளது. எனவே 9 கிரகங்களாலான உயிர் வாழும் ஆறறிவு மனிதர்களை இனியும் ஏமாற்றி வாழ்ந்துவிடலாம், அடுத்தவன் சாபத்தை நான் கடவுளிடம் சொல்லி விமோசனம் பெறலாம் என்று நினைத்துவிட்டு குற்றம் செய்யாதீர்கள். குற்றம் செய்தவன் எக்காலத்திலும் தப்ப முடியாது என்பது மனிதர்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் குற்றம் செய்கிறார்கள். எனவே நான் உறுதியாக சொல்கின்றேன், உண்மையை 9 கிரகங்கள் காக்கும் என்பதை உணர்ந்து இனிமேல் யாரையும் ஏமாற்ற வேண்டாம். உழைப்பவனை சுரண்டி சாப்பிட ஒருபோதும் நினைக்க வேண்டாம் என்று இதன் மூலம் கேட்டு பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.